அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன், மக்கள் அதிகாரம். தோழர்களே, நேற்றைய தினம் குறிப்பாக சமூக ஊடகத்துல ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிருக்கு. அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி ஒருத்தன் எக்ஸாம் பள்ளிக்கூடத்திலையும் வகுப்பறைக்கு வெளியில முழு ஆண்டு தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. அந்த தேர்வு எழுதுற மாணவி தன்னோட தாயார் ஏன் வெளியில உட்கார்ந்து தேர்வு எழுதிட்டு இருந்த அந்த வீடியோ சமூக ஊடகத்துல பரவும் போது அந்த பொண்ணும் அந்த தாயாரும் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு முதல் மாதவிடாய் அடைஞ்சனால பள்ளி நிர்வாகம் சக மாணவிகள் மத்தியில தேர்வு எழுதாம வெளியில உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சிருக்காங்க அந்த பள்ளி நிர்வாகம். இது பல்வேறு ஜனநாயக சக்திகள், முற்போக்கு இயக்கங்கள், பல சமூக செயல்பாட்டாளர்கள்லாம் இதை கண்டிச்சு இது ஒரு பெண்ணியத்தை மதிக்காத போக்கு, குறிப்பா மாதவிடாய்ன்றது ஒரு இயற்கையான விஷயம், இதை கண்டிக்கும் விதமாகவும் ஒரு அறிவியல் பூர்வமற்ற அணுகுமுறை அந்த பள்ளி முதல்வர் கையாண்டிருக்கிறாங்க, இது கண்டனத்துக்குரிய சொல்லி பல ஜனநாயக சக்திகள், முற்போக்காளர்கள்லாம் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்துல அது மட்டும் நடந்திருக்கானா அப்படி இல்லை. இதை நேரடியா நம்ம இங்க இருக்கக்கூடிய குறிப்பா அந்த பள்ளி என்ன, அந்த பள்ளியோட பேர் என்ன, அந்த பள்ளியோட பாதிக்கப்பட்ட மாணவி என்ன, இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை கலாய்வு பண்றதுக்காக நாங்க இன்னைக்கு பொள்ளாச்சி வந்திருந்தோம். குறிப்பா இந்த பிரச்சனை எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு பக்கத்துல செங்குட்டபாளையம் அப்படின்ற ஊர்ல தான் இந்த ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூலோட பேர் பாத்தீங்கன்னா சித்பானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி. இந்த பள்ளி ஒரு வரலாற்று பாரம்பரியம் கொண்ட ஒரு பள்ளின்றாங்க. குறிப்பா CS சுப்பிரமணியன்ற ஒரு காங்கிரஸ் தலைவர் அவரோட பள்ளி அப்படின்ற மாதிரி இந்த பள்ளியோட நிலைமை சொல்றாங்க. இந்த பள்ளியில தான் இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்தது. குறிப்பா இது ஒரு மிகப்பெரிய தீண்டாமை கொடுமையா தான் அந்த மக்களும் பாதிக்கப்பட்ட பெண்ணும் நாமளும் அதான் சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாணவி முதல் முறையா மாதவிடாய் அடைஞ்சிருக்கிறாங்க. அது அந்த பள்ளிக்கும் தெரியும், பள்ளி முதல்வருக்கும் தெரியும், அங்க இருக்க சக மாணவியருக்கும் தெரியும், இந்த பொண்ணு முதல் தடவை மாதவிடாய் ஆயிருக்காங்க அப்படின்றது. இது எந்த சூழல்ல வருதுன்னா, கரெக்டா இந்த முதலாண்டு தேர்வுக்கு முன்னாடி தான் இந்த பொண்ணு மாதவிடாய் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்த தங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பள்ளி முதல்வர் கேக்குறாங்க, அவங்க பொண்ணு மாதவிடாய் அடைஞ்சிருக்கிறாங்க, தேர்வுக்கு வருவாங்களா இல்ல வரமாட்டாங்களா, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் முதல்வர் போன் பண்ணி கேட்டுருக்காங்க, அந்த பள்ளியோட முதல்வர். அதுக்கு அந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல என் பொண்ணு தேர்வு எழுத வருவாங்க, நீங்க ஒரு ஹாலுக்குள்ள கொஞ்சம் மற்ற மாணவர்களோட தள்ளி வேணா உட்கார வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த மாணவர்களும் அந்த மாணவியோட பெற்றோர் அறியாமையில அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. இப்போ இதுல எங்க தீண்டாமை நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட இந்த மாணவியோட பெண் அந்த பெற்றோருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த பள்ளியோட முதல்வருக்கு இந்த மாணவியோட, குறிப்பா அந்த மாணவி இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு அருந்ததி சமுதாய பெண் என்பது இந்த பள்ளியோட முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில தான் பல மாணவிகள் வந்து இதுக்கு முன்னாடி மாதவிடாய் ஆயிருந்திருக்கலாம். அப்ப அவங்களுக்குலாம் அவங்க வந்து போன் பண்ணி கேட்டுப்பாங்களான்னு கிடையாது. குறிப்பா இந்த பெண்ணுக்கு மட்டும், இந்த மாணவிக்கு மட்டும் ஏன் போன் பண்ணி இந்த முதல்வர் வந்து கேட்கணும்? அப்போ மாதவிடாய்ன்றது ஒரு இயற்கையான விஷயம்ன்றது அந்த பள்ளியோட முதல்வருக்கு தெரியும். அப்ப தெரிஞ்சே இந்த பெண் வந்து ஏன் மாதவிடாய், முதல் மாதவிடாய் அடைஞ்சிருக்கனால ஏன் போன் பண்ணி கேட்கணும்? அப்படி அவங்க பேரண்ட்ஸ் தான் வந்து இல்ல அறையில வந்து தனியா உட்கார வைக்கணும்னு சொன்னா கூட இந்த முதல்வர், ஒரு பள்ளியோட முதல்வருக்கு அந்த அறிவியல் பூர்வமான இது ஒரு இயற்கையான நடைமுறை தெரியாதா? இது தன்னோட சனாதன கொள்கையையும் தான் ஒரு இந்துத்துவவாதி என்று நிரூபிக்கிறதுக்காகவே இந்த பள்ளியோட முதல்வர் வந்து இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இது இந்த பள்ளி மாணவி மீது நடத்தப்பட்ட தீண்டாமை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து இது முதல் தடவை இது இருக்க இந்த பிரச்சனை சொன்னா கூட தேர்வு எழுதுறதுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, வெளியில எல்லாம் வெளியிலன்ற எழுதுற மாதிரிலாம் எந்த வார்த்தையும் அவங்க சொல்லவே இல்லை. ஒரே அறைக்குள்ள பக்கத்துல கொஞ்சம் இடைவெளி விட்டு உட்கார வச்சுக்கணும்னு தான் அவங்க மாணவியோட பேரண்ட்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேர்வு முதல் அந்த பெண் வந்து தேர்வு எழுத வரும்போது ஹாலுக்குள்ளே விடாம வெளியில, குறிப்பா வந்து அந்த இடமே வந்து தூசியாகவும் மாணவர்கள் எல்லாம் செப்பல் கழட்டி போடுற இடத்துல வந்து அந்த பொண்ணை வந்து தேர்வு எழுத வச்சிருக்காங்க. ரைட்டிங் பேடு இது மாதிரி முதற்கொண்டு எதுவுமே கொடுக்காம அந்த இடம் தூய்மையா இல்லாத இடத்துல உட்கார்ந்து வச்சு எழுதிருக்காங்க. இது தெரிஞ்சுட்டு பேரண்ட்ஸ் முதல் 2 எக்ஸாமே அந்த பொண்ணு வந்து வெளியில தான் உட்கார்ந்து எழுதுறாங்க. அதுக்கப்புறம் தான் பாதிக்கப்பட்ட அந்த பெண் மன உளைச்சலாகி இதை வந்து நம்ம பெற்றோர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் மூணாவது எக்ஸாம்ல தான் போய் பேரண்ட்ஸ் இப்படி சொல்றாங்க. அந்த தகவலை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பொண்ணை வந்து இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்திருக்காங்க, இவ்வளவு தூரம் மன உளைச்சல் ஆக்கியிருக்காங்கன்னு பேரண்ட்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பள்ளிக்கு வந்து மாணவி மறுபடியும் மூணாவது எக்ஸாம் எழுதும் போது நேரடியா பேரண்ட்ஸ் வந்து உள்ள வந்து ஏன் உங்களை வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க, ஏன் நீங்க வந்து இங்க எக்ஸாம் எழுதுற, உன்னை யார் எழுத சொன்னேன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. அந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு தான் போய் பிரின்சிபல்கிட்ட வந்து முறையிடுறாங்க. நான் வந்து என் பொண்ணை வந்து வெளியில உட்கார வச்ச எக்ஸாம் எழுத சொன்னேன், நான் அப்படி உங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஏன் இங்க வச்சு எழுத வச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பள்ளியோட முதல்வர் இந்த தனாவட்டா திமிர்த்தனமா, இந்த ஸ்கூல்லாம் அப்படிதான் இருக்கும், நீ வேணா வேற ஸ்கூல்ல போய் சேர்த்து கொண்டு மாதிரி திமிர்த்தனமா பேசி அந்த பெற்றோரே வந்து மன உளைச்சல் ஆகிருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாம தான் அந்த பேரண்ட்ஸ் வந்து இதை வந்து சமூக ஊடகத்துல வந்து இந்த வீடியோ வந்து வெளியிடுறாங்க. இதுதான் பின்னாட்கள் வந்து பரவிச்சு இன்னைக்கு ஜனநாயக சக்திகள் மத்தியிலும் குறிப்பா வந்து முற்போக்காளர் மத்தியிலும் இப்படி பள்ளியில் நடக்கக்கூடிய இவ்வளவு பெரிய, குறிப்பா வந்து இது பெண்கள் சார்ந்த ஒரு மாதவிடாய் பிரச்சனை ஒரு இயற்கை சம்பந்தமா நினைச்சு பரவிட்டு இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க இது அது மட்டும் கிடையாது, அந்த பெண்ணுக்கு நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு தீண்டாமை கொடுமை. அந்த பள்ளி மாணவி மட்டும் இல்ல, அந்த பேரண்ட்ஸே வந்து அவமான ரீதியாகவும் அவங்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் அவங்க கிட்ட ஒரு மரியாதை நிமித்தம் இல்லாம அவங்களோட சாதிய பின்னணி தெரிஞ்சு கொண்டே இந்த பள்ளி முதல்வர் வந்து அணியிருக்கிறாங்க.
இது மக்கள் அதிகாரம் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அந்த பள்ளி முதல்வருக்கும் எங்களுடைய மக்கள் அதிகாரம் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். அப்போ இப்படி சமூக ஊடகத்துல இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பல்வேறு கண்டன குரல்கள் எழுந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை வந்து சோசியல் மீடியாவும் இங்க இருக்கிறவருடைய ஜனநாயக சக்திகளும் அந்த பேரண்ட்ஸ்க்கு ஆதரவா வந்து பல்வேறு முறையீடு வந்து செய்யறாங்க. இதுல வந்து தீண்டாமை வந்து நடந்திருக்குது அப்படின்றத வந்து பதிவு பண்றாங்க. அப்போ இதுக்கு எதிராக வந்து குறிப்பா வந்து பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய ஏஎஸ்பி வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து தீண்டாமை வந்து நடக்கப்படலை, இது பேரண்ட்ஸ் வந்து வெளியில தன்னோட பொண்ணை வந்து வெளியில உட்கார்ந்து வச்சு எழுதுறதுக்காக கொடுத்தாங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், மற்றபடி இங்க தீண்டாமை எதுவும் நடக்கலன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஏஎஸ்பி வந்து கிறிஸ்டா சிங் வந்து ஒரு அறிக்கை வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான செயல்பாடா இருக்கு. இது இந்த செயல்பாடு மட்டும் கிடையாது. கடந்த மாதம் வந்து நடைபெற்ற திருப்பூர் பல்லடத்துல வந்து நடைபெற்ற ஒரு ஆணவ படுகொலையை அங்க இருக்க எஸ்பி என்ன அறிக்கை விட்டாரு, குறிப்பா பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, தன்னோட தங்கை வந்து ஒழுங்கா படிக்கல, அதை வந்து கண்டிச்சேன், அந்த கண்டிச்ச விதமா வந்து அவர் வந்து தாக்குனேன், அதனால பீரோவில் விழுந்து செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆதிக்க சாதி வெறி சொன்ன அதே வாக்குமூலத்தை சொன்ன அந்த எஸ்பி மாதிரி இன்னைக்கும் இந்த ஏஎஸ்பி வந்து பாதிக்கப்பட்ட இந்த மாணவியோட கருத்தை கேட்காம, பாதிக்கப்பட்ட இந்த பெற்றோரோட கருத்தை கேட்காம பள்ளி நிர்வாகத்தையும் பள்ளி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி முதல்வரையும் பாதுகாக்கும் விதமாக, குறிப்பாக இந்த தனியார் பள்ளிகளை பாதுகாக்கும் விதமாக இந்த ஏஎஸ்பி வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இது ஏதோ இந்த ஒரு சம்பவம் மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இன்னைக்கு Tamilnadu டில் நடைபெறக்கூடிய சாதிய தாக்குதல், குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தலித் மீதான தாக்குதலுக்கு பல்வேறு ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்துட்டாங்க. Tamilnadu ல இந்த RSS BJP கும்பல் சாதி சங்கத்துக்குள்ள ஊடி இருக்கிறாங்க, அதனால இங்க இருக்கக்கூடிய முன்னிருந்த சாதிய தாக்குதல் மாதிரி இல்லாம இன்னைக்கு பல வடிவத்தில் நடந்திருக்கு, குறிப்பா பள்ளி கல்லூரிகள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பல ஜனநாயக சக்திகளும் முற்போக்கு அமைப்புகளும் இதற்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா Tamilnadu டில் இருக்கக்கூடிய குறிப்பாக Tamilnadu சட்டமன்றத்தோட சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, Tamilnadu ல குறிப்பா நெல்லை மாவட்டத்துல வந்து சாதிய ஆணவ படுகொலை நடக்கல, தலித் மீதான தாக்குதல் நடத்தல, இது ரெண்டு கூலிப்படைக்குள்ள நடக்கிற கூலிப்படை சண்டை அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான விஷயம். அப்ப இந்த சம்பவம் மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி நடந்த அந்த சம்பவத்திலேயே என்ன இன்ன வரைக்கும் நிலைப்பாடு, அந்த பள்ளியை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து தலித் மக்களாகட்டும் இல்ல ஒடுக்கப்படக்கூடிய மக்களாகட்டும் பாதிக்கப்படக்கூடிய பின்னாடி நிக்காம தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளையும் ஆதிக்க சாதி வெறியர்களையும் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த அரசு வந்து துடிச்சிருக்கு. குறிப்பா இந்த கடந்த இந்த 4 சம்பவத்திலேயே பாத்தீங்கன்னா எந்த ஒரு வழக்கு பதிவும் இப்ப செய்யறது கிடையாது. குறிப்பாக வந்து SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டமோ இல்ல அந்த பாதிக்கப்பட்ட பிரச்சனைக்குரிய கொடுக்கக்கூடிய பெட்டிஷன் வந்து ஏத்துக்கிறதுக்கும் போலீஸ் வந்து தயாரில்லை. மாறா என்ன செய்யறாங்க அப்படின்னா, அது இந்த தீண்டாமை நிகழ்த்துற நபர்கிட்டே போய் விளக்கம் கேட்குது. குறிப்பா இந்த பிரச்சனையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு அன்புமணி ஆகட்டும் இல்ல செந்தில் பாலாஜி ஆகட்டும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பள்ளி நிர்வாகத்தை விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படின்னு. யாருக்கு உங்க விளக்கம் தேவை? அந்த மாணவி, குறிப்பா 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி வந்து சக அந்த இன்னைக்கு நாளைக்கு அந்த பொண்ணால அந்த ஸ்கூலுக்கு போக முடியுமா? 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர் படிக்கிற மத்தியில அந்த பொண்ணு ஒரு தலித் மாணவன்ற பெயர்னாலே இவ்வளவு தூரம் ஒதுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய தீண்டாமை வந்து நடத்தி இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கிட்ட விளக்கம் கேட்டு என்ன ஆக போகுது? மாறாக என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பள்ளி முதல்வர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யணும். அந்த வழக்கு பதிவு செய்ய மட்டும் இல்லாம அவங்களை கைது செய்யணும்ன்றது மக்கள் அதிகாரம் வந்து போகுது. அது மட்டும் இல்ல, இப்படி தொடர்ந்து Tamilnadu டில் நடைபெறக்கூடிய இந்த சாதிய தாக்குதல் பக்கத்துல அரசு யாருக்காக செயல்படுது அப்படின்னா, தனியார் நிறுவனத்துக்காகவும் தனியார் பள்ளிகளை பாதுகாக்கிறது தான் அந்த அரசு மும்முரமா செயல்படுது. இதை வன்மையா கண்டிக்கிறோம். மாறாக உழைக்கக்கூடிய இந்த பாதிக்கக்கூடிய மக்கள் பின்னாடிதான் அரசு நிற்கணுமே தவிர அதற்கு மாறாக இந்த தனியார் பள்ளியில் நிற்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. குறிப்பா வந்து பள்ளியில் நடக்கக்கூடிய முக்கிய காரணங்கள் வந்து இங்க இருக்க சாதிய சங்கங்கள் தான் இருக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அந்த சாதிய அமைப்புகளை உடனடியா தடை செய்யணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சாதிய சங்கங்கள் வழியாதான் இன்னைக்கு RSS Hindu முன்னணி கும்பல் வந்து ஊடுருவி வளர்ந்துட்டு இருக்காங்க. எனவே இந்த சாதிய சங்கங்களை உடனடியா தடை செய்யணும். அது மட்டும் இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு இயக்கங்கள் ஒருங்கிணைந்த ஒரு மாணவர் சங்கத்தை வந்து உடனடியா நிறுவனம். அந்த சங்கங்கள் தான் நாளைக்கு பள்ளியிலோ அந்த கல்லூரியிலோ நடக்கக்கூடிய பிரச்சனையை ஜனநாயக பூர்வமா அணுக முடியும். அது மட்டும் இல்ல, உடனடியாக Tamilnadu டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள், குறிப்பா கோயம்புத்தூர்ல பல பள்ளிகள் வந்து இன்னைக்கு RSS Hindu முன்னணி கும்பல் சாகா பயிற்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க. போன ஆண்டு தாப்பேத்திகா ராமகிருஷ்ணன் தோழர் வந்து அங்க ஒரு பள்ளியில சாகா பயிற்சி நடந்தது. அதை போய் கண்டிக்க போன ராமகிருஷ்ணன் தான் கைது பண்ணாங்க. அப்படி இன்னைக்கு பல்வேறு பள்ளி, தனியார் பள்ளிகள்ல மறைமுகமாகவும் நேரடியாகவும் சாகா பயிற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அப்படி நடைபெறக்கூடிய குறிப்பாக இந்த மதவெறி, இனவெறி, இந்துத்துவத்தை வளர்க்கக்கூடிய பள்ளிகளை வந்து உடனடியாக இழுத்து மூடணும். அதை ஆய்வு பண்றதுக்கு Tamilnadu அரசு உடனடியாக ஒரு ஆய்வு குழுவையும் ஓய்வு பெற்ற நீதிபதியை அமைத்து அந்த ஆய்வு பண்ணி உடனடியாக இப்படி இந்துத்துவத்தையும் சாதியையும் ஊட்டி வளர்க்கிற பள்ளி கல்லூரிகளை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். இந்த அடிப்படையை செய்தது மட்டும்தான் இந்த சாதிய பிற்போக்குத்தனமான இந்த இந்து முன்னணி RSS BJP கும்பலை வீழ்த்த முடியும். அந்த அடிப்படையில் இதற்கு எதிரான குரலை அனைத்து ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்பதை மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.